விஜே manimegalai மற்றும் விஜே priyanka இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நடந்த ஒரு பிரச்சனை இஷ்யூ எல்லாராலையுமே அதிகமாக பேசப்பட்டது இல்லையா? ஸோ இது சம்பந்தமாக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ சமீபத்தில் இதை பற்றி aranthanginisha அவர்கள்கிட்ட வந்து கேட்கக்குள்ள அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில் நான் இல்லை, இந்த இன்சிடென்ட் நடக்கக்குள்ளேயும் நான் இல்லை, அதனால் யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படின்றதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. அதே நேரத்தில் நான் அவர்கள் இருவர்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் எதுவுமே நான் வந்து பேசவும் இல்லை இந்த இஷ்யூவை பற்றி. அவர்கள்கிட்ட வந்து அங்கே என்ன நடந்தது அப்படின்றத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அவங்கள பற்றி நான் வந்து கருத்து சொல்ல முடியும். நான் அந்த இஷ்யூ பற்றி யார்கிட்டையுமே எதுவுமே பேசலை, அதனால் எனக்கு எதுவுமே வந்து தெரியாது. ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது, எதற்காக தேவையில்லாமல் சிலர் இணையதளத்தில் தவறாக பேசுகிறாங்க அப்படின்றத பொறுத்து எனக்கு வந்து ஒரு வருத்தம் இருக்குது. ரெண்டு பொண்ணுங்க அவங்களுடைய வேலை விஷயமா அவங்களுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ரசிகர்கள் வேண்டும்னா வந்து அதை பற்றி வந்து பேசிக்கலாம், அவங்களுடைய ப்ரொஃபஷனில் வந்து அவங்களுக்கு சந்திச்சுக்கிட்ட அந்த பிரச்சனைகளை பற்றி வந்து வேணால் பேசிக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு தனிப்பட்ட பொண்ணோட குடும்ப வாழ்க்கையையும் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பையும் அவங்களுடைய பர்சனல் கேரக்டர்லாம் டிசாசினேட் பண்ணுற மாதிரி எதற்காக பேசணும்? இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே வந்து வருத்தத்தை கொடுக்குது. இதை நான் கடுமையாக வந்து கண்டனமும் தெரிவிக்கிறேன். நான் எப்போதுமே பெண்களுக்கு ஆதரவாக பேசுவேன். இப்போவும் ஒரு பெண்ணுடைய கேரக்டர் குறித்து தவறாக பேசுவதால் இந்த கருத்தை வந்து நான் தெரிவிக்கிறேன். அதனால் வந்துட்டு நான் யா இருவரில் யார் மீது தப்பு அப்படின்றதெல்லாம் நான் வந்து சொல்லவே இல்லை. அதே நேரத்தில் எண்ணம் போல் தான் வாழ்க்கை அமையும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டோடு நான் வந்து இருக்கிறவ, நான் அப்படி சொல்கிறவ. விஜய் டிவியில் எத்தனையோ நிகழ்ச்சிகள் செஞ்சுருக்கேன், என் மீது யாருமே வந்து பொறாமப்பட்டது கிடையாது அப்படின்றதையும் aranthanginisha அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.